பொதுவாக இரண்டு மன்னர்களுக்கு நடுவில் போர் நடந்துச்சுன்னா அந்த போரில் என்ன ஆகும் அப்படின்னா இரண்டு தரப்பினர்களுக்குமே மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டு உயிர்காயங்கள் ஏற்படும். இவங்க அவங்க தலையை வெட்டுவாங்க, அவங்க இவங்க தலையை வெட்டுவாங்க. அப்படியே ஒருத்தவங்க வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா வெற்றி அடைஞ்சவங்க தோல்வி அடைஞ்சவங்களை அடிமைப்படுத்தி வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கீழே சிற்றரசராக வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் தண்டனைகளை நிறைவேற்றுவாங்க. பொதுவாக இதுதான் போர் மரபு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த போரில் வெற்றி அடைஞ்ச வீரர்கள் தோல்வி அடைஞ்ச வீரர்களுடைய மூக்க அறுத்திருக்காங்க. மூக்க மட்டும் கிடையாது, அவங்களுடைய மேல் உதட்டோடு சேர்ந்த மீசையையும் வெட்டி எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு அந்த போர் கொடுமையா இருந்திருக்குன்னா இதற்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த சம்பவம் என்ன சம்பவம், எதற்காக இந்த மூக்கறுப்பு போர் நடைபெற்றது, இதை பத்தி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த மூக்க இருக்கிற விஷயத்தை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, ராமாயணம் அப்படிங்கிற இதிகாச கதையில் ராவணனுடைய தங்கச்சி சூர்பனகைக்கு லட்சுமணர் மூக்க அறுத்துட்டு விட்டுருவாரு. இதனால் ஒரு போரே நிலவும். ஸோ இது வந்து கதையாக தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இங்கே ரியல் லைஃப்பில் மூக்கு அறுத்த ஒரு போர் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். தோராயமாக இன்னையிலேருந்து ஒரு முந்நூற்றி எழுபது வருஷம் பின்னாடி போனோம் அப்படின்னா மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க நாயக்க மன்னர்கள். கரெக்டாக சொல்லணும்னா கிபி ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரையிலும் இந்த மதுரையை thirumalai nayakkar அப்படிங்கிற ஒரு ஆட்சி பண்ணி வர்றாரு. இவருடைய ஆட்சி ஆண்டு எவ்வளவு சிறப்புடையதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்னா அவர் கட்டிய thirumalai nayakkar மகளை பார்த்தாலே தெரியும். இந்த thirumalai nayakkar மகளை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். அதை யாரும் பார்க்கல அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க அவருடைய திறமையான ஆட்சி முறையை. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு இதே காலகட்டத்தில் மைசூர் ராஜா சாமராஜ உடையார் அப்படிங்கிறவர் எப்படியாச்சும் இந்த மதுரையை கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் புரிஞ்சு போறாரு. இந்த மதுரை பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடு. செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடா இருக்குன்னா படைபலத்திலையும் அவ்வளவு திறமையானவர்களா இருக்கணும். ஸோ இவங்களை நம்ம டார்கெட் பண்ணி டைரக்டா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடாக கைப்பற்றி கடைசியாக திண்டுக்கலையும் கைப்பற்றிட்டாங்க இந்த மைசூர் படையினர். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா திருமலை நாயக்கருக்கு தெரிய வந்துருதுங்க. ஸோ எப்படியாச்சும் மதுரையை நம்ம காப்பாற்றணும், மதுரை மக்களுக்கும் எதுவும் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பிளான் பண்றாரு. ஸோ என்ன பண்றாரு அப்படின்னா தன்னோட படை தளபதி இருக்கார் இல்லையா, அவரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ராமப்பையன். அது மாதிரி கன்னிவாடி பாளையக்காரர் ரங்கன் நாயக்கர் அப்படிங்கிறவர். இவங்க இரண்டு பேரையும் மைசூர் படையை எதிர்த்து அனுப்புறாரு. மைசூர் படையை இவங்க இரண்டு பேரும் தோற்கடித்து ஸ்ரீரங்கப்பட்டினம் வரையிலும் அடிச்சு விரட்டி விடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தோல்வி இந்த மைசூர் படையினருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போகுதுங்க. இதுக்கப்புறம் இந்த மதுரையை கைப்பற்றுவதற்காக விஜயநகர பேரரசுல இருக்கக்கூடிய மூன்றாவது ஸ்ரீரங்கன் அப்படிங்கிற மன்னர் வராரு. ஸோ இந்த மதுரை எந்த அளவுக்கு வளமிக்க நாடாக இருந்தால் ஒவ்வொரு மன்னராக இதை கைப்பற்றுறதுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் மைசூர் அரசர் ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம நாயக்கரோட தோல்வி அடைஞ்சிட்டோம், ஸோ இதான் காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜயநகர மன்னரோட மைசூர் அரசரும் சேர்ந்து எப்படினாலும் நாயக்கரை தோல்வி அடைய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவரும் கலந்து போருக்கு போறாங்க. அவங்க சைடு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சையில் இருக்கிற நாயக்கர், செஞ்சியில் இருக்க நாயக்கர், மதுரையில் இருக்க நாயக்கர், இவங்கெல்லாம் ஒரு டீமு, அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் போர் நடக்குதுங்க. ஸோ இந்த திருமலை நாயக்கருடைய படை பார்த்தீங்க அப்படின்னா லைட்டா பின்னடைவே ஏற்படுற மாதிரி தெரியுது. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பீஜ்பூர் சுல்தானோடைய உதவியை நாடுறாங்க. ஸோ அவரோட உதவியோட இந்த மைசூர் படையையும் விஜயநகர பேரரசு இருக்காங்க இல்லையா, அவங்களோட படையையும் அடிச்சு விரட்டுறாங்க. ஸோ இந்த மைசூர் படையினருக்கு இது இரண்டாவது தோல்வி. ஸோ ரெண்டு முறையும் இந்த மைசூர் படை வந்து தோற்று போயிருது. இதனால இவங்களுக்கு மேலும் கோபம் ஏற்படுது. எப்படினாலும் இந்த மதுரையை நம்ம கைப்பற்றியே ஆக வேண்டும், இந்த நாயக்கர்களை அடித்து விரட்டி விட்டு நம்ம மைசூர் படை அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வெறியாகி இவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னோட சந்ததியினர்ட்டையே எப்படினாலும் இந்த மதுரை நாயக்கர்களை அடித்து விரட்டிட்டு அங்கே நம்மளுடைய படை இருக்கணும், நம்மளுடைய ஆட்சி நிலவணும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போற சந்ததியினர்ட்டையும் சொல்லி வச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைசூர் ராஜாவா நரசராசன் காந்தீரவன் அப்படிங்கிறவர் பதவியேற்கிறார். இவர் தன்னோட முன்னோருக்கு நிகழ்ந்த அவமானத்தை துடைக்கிறதுக்காக கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல மதுரை நாயக்கரை எதிர்த்து போருக்கு போறார். இதுல பாத்தீங்க அப்படின்னா மைசூர் அரசனுடைய தளபதி கொம்பையா அப்படிங்கிறவர் கன்னட வடுக படை இருக்காங்க இல்லையா, அவங்களோட உதவியோட நாயக்கரை எதிர்க்கிறதுக்காக போறாரு. முதல் முதலா இவங்க சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போறாங்க. அங்கே உள்ள மக்கள் ஆண் பெண் குழந்தைகள் கூட பார்க்கல, எல்லாரையுமே துன்புறுத்துறாங்க. அங்கேதான் ஒரு கொடூரமான செயலையும் நடத்துறாங்க. அதுதான் மூக்கு அறுக்கிறது. அதாவது இவங்களுடைய மூக்கை மட்டும் கிடையாது, மேல் உதட்டோடு சேர்த்து மூக்கையும் அறுத்து எடுத்து ஒரு கோணிப்பையில் போட்டு அதை மைசூர் அரசருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே எல்லா இடத்தையும் தாக்கி கடைசியா அந்த மைசூர் படை வந்து மதுரைக்குள்ள வராங்க. திடீர் தாக்குதல் ஏற்படுது. அது மட்டும் கிடையாது, தனக்கு உடல்நிலை சரியில்லை. திருமலை நாயக்கர் என்ன செய்யணும்னு தெரியாம கொஞ்ச காலம் தலைமறைவா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மைசூர் படையோட அட்டுழியம் தாங்க முடியல. தன்னோட மக்களை ஃபுல்லாமே ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருக்காரு. பார்க்குறவங்கள ஃபுல்லாக மூக்க அறுத்து மேல் தடையும் அறுத்து விட்டுறாங்க. ஸோ இப்படியே நடக்கிறத எண்ணி திருமலை நாயக்கர் ரொம்பவுமே நொந்து போறாரு. தன்னோட மனைவியின் உதவியோட ராமநாதபுரம் சேதுபதிக்கு ஒரு தகவல் அனுப்புங்க, அவருடைய உதவியை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமலை நாயக்கர்களுக்கும், அதாவது நாயக்கர்களுக்கும் சேதுபதி மன்னர்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இவர் போய் ஹெல்ப் கேட்கிறாரு. ஹெல்ப் கேட்ட உடனே இவர் என்னதான் பகையா இருந்தாலுமே மக்கள் துன்புறுத்துறதை பார்க்க முடியாம இவர் மைசூர் படையை எதிர்த்து போறதுக்கு தயாரா இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை யார் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரகுநாத சேதுபதி அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னோட படை வீரர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேரை திரட்டிக்கிட்டு போறாரு. மதுரையில இந்த திருமலை நாயக்கருடைய மகன் குமாரமுத்து அப்படிங்கிறவரும் இந்த படையோட சேர்ந்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மைசூர் படை மதுரைக்குள்ள வர விடாம ஒரு தூண் மாதிரி தடுத்து காவலுக்கு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கோட்டை ஜமீன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய தலைவர் மதியார் அழகத்தேவர் அப்படிங்கிறவரும் படமாத்தூர் சீமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைவர் பொய்யால் அழகத்தேவர் அப்படிங்கிறவரும் வண்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நாயக்கர்களுக்கு ஆதரவாக ஒரு குடில் அமைச்சு அங்கேயே இருக்காங்க. அதாவது மைசூர் படைகள் யாரும் நகரத்துக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அங்கேயே குடில் போட்டு தங்கியிருக்காங்க. சேதுபதி மன்னர் இருக்கார் இல்லையா, அவருடைய இருபத்தஞ்சாயிரம் படையும் இந்த நாயக்கருடைய முப்பத்தஞ்சாயிரம் படையும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் படை வீரர்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த மைசூர் படைகளை அடித்து நொறுக்குறாங்க. ஸோ கடைசியா பாத்தீங்கன்னா மதுரையை விட்டு அடித்து திண்டுக்கல்லை நோக்கி விரட்டி விடுறாங்க. இந்த மைசூர் படையினர் என்ன பண்றாங்க, திண்டுக்கல்ல தஞ்சம் புகுறாங்க. ஒரு சில தினங்கள்லயே இந்த மைசூர் படைக்கு மேலும் ஒரு இருபதாயிரம் பேருக்கு கிடைக்கிறாங்க. அதாவது மைசூர்ல இருந்து வந்துடுறாங்க. மீண்டும் மதுரையை நோக்கி இவங்க போருக்கு தயாராகி புறப்படுறாங்க. இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா சேதுபதி மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய படையும் மைசூர் படையும் நேருக்கு நேரம் மோதுது. இதுல இரு தரப்பினர்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் வீரர்கள் இறந்து போறாங்க. அந்த இறந்து போன வீரர்களை எடுத்து போடுவதற்கூட இல்லாமல் சில நாட்களே காய்ந்து அந்த இடத்துல கருவாடாயிடுறாங்க. இன்னைக்கு கூட நீங்க போனீங்க அப்படின்னா அந்த திண்டுக்கல் பகுதியில கருவாட்டு பொட்டல் அப்படிங்கிற ஒரு பகுதியை நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த கருவாட்டு பொட்டல் அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு காரணமே இந்த விஷயம்னால தான். ஸோ இந்த போர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குதுங்க. இந்த போர்ல துரிதமா சேதுபதி படைகள் வந்து செயல்படுறாங்க. இந்த போர்ல பாத்தீங்க அப்படின்னா சேதுபதி படைகளுடைய வீரத்தை கண்டு மைசூர் படைகளால தாக்கு பிடிக்க முடியவில்லை. மைசூர் படை தோல்வி அடைகிறது. இந்த தோல்வி அடைந்த படை வீரர்களை மைசூர் வரையிலும் சேதுபதி படைகள் துரைத்து கொண்டு விட்டு அவர்களுக்கு பழி தீர்க்கும் நோக்கத்தோடு அந்த வீரர்களுடைய மூக்கு, மேல் உதட்டு பகுதி, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மீசையையும் பீத்து எடுக்கப்படுது. ஸோ இவ்வளவு கோரமான ஒரு மூக்கறுப்பு போர் அந்த இடத்துல நடைபெறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேதுபதி மன்னருக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றி அடைஞ்சிட்டு திரும்பவும் நாயக்கரை பார்க்கறதுக்காக மதுரைக்கு சேதுபதி மன்னர் வராரு. சேதுபதி மன்னருக்காக thirumalai nayakkar மிக சிறப்பாக வரவேற்கிறார். ஸோ அது மட்டும் கிடையாது, சேதுபதி மன்னரை எப்படியாச்சும் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஒரு கல் மண்டபம் அவர் பேராலேயே ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அந்த கல் மண்டபத்துக்கு மூக்கருப்போர் மண்டபம் அப்படிங்கிற ஒரு பேரையும் சேதுபதியின் நினைவாக வைக்கிறார். வரலாற்றுல மிக கொடுமையான போர்கள்ல இந்த மூக்கறுப்பு போரும் மிக முக்கியமான போரா பார்க்கப்படுது. அதாவது உயிரோடு இருக்கும்போதே மேல் உதட்டையும் மூக்கையும் அறுத்து அவர்களை வீதிகளில் விட்டு விடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த புண்ணு சரியாகி அவங்க வந்து ஊர்களில் சுத்திக்கிட்டு தெரிவாங்க. அப்படி சுத்திக்கிட்டு தெரிகிறவங்களை மற்றவங்க பார்க்கும்போது அவர்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்குமா. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான தண்டனையாக இந்த மூக்கறுப்போர் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதற்கு பழி தீர்ப்பதற்காக மைசூர் அரசர்கள் ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கதா வரலாற்று ஆய்வுகள் வந்து சொல்லுது. அது என்ன மாதிரியான ஆணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரி நாட்டவர்களிடம் போர் புரியும் போது அவர்களுடைய மூக்கையும் மேல் உதட்டையும் யார் அறுத்து வர்றாங்களோ அவங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும். அவங்களுடைய மீசையோடு சேர்த்து அறுத்து வர்றவங்களுக்கு இன்னும் வெகுமதி அதிகமாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அரசாணையம் பிறப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த மூக்கறுப்பு போர் எந்த அளவுக்கு மக்களுடைய மத்தியில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும், எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு போராக இது இருந்திருக்கும் அப்படிங்கிறது இந்த வரலாற்று ஆய்வு மூலியமாக நம்மளுக்கு தெரிய வருதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மூக்கறுப்பு போரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.